நம்ம சேனலில் பதிவிடப்படும் இனிமையான கதைகளை கேட்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். விஸ்வநாதன் மகளை தேடிக்கொண்டு கோமளாவின் வீட்டுக்கு வந்தார். கோமளா இன்னும் ஆஃபீஸுக்கு செல்லாததால் அவரால் மகளிடம் விவரமாக பேச முடியவில்லை. வாங்க டாடி, உட்காருங்கள். மோகினி தந்தையை வரவேற்றாள். காஃபி கலந்து எடுத்து வந்தாள். விஸ்வநாதன் காஃபி டம்ளரை பெற்றுக்கொண்டு டீப்பாய் மீது வைத்துவிட்டார். 10 நிமிடங்கள் கழித்து கோமளா கிளம்பி போய்விட்டாள். மோகினி சமையலறையில் வேலை செய்து கொண்டிருந்தாள். மோகி, விஸ்வநாதன் அழைத்தார். வந்துவிட்டேன் டாடி. மோகினி வந்தாள். இப்படி உட்கார்ந்து கொள். மோகினி எதிரே இருந்த நாற்காலியில் அமர்ந்து கொண்டாள். என்னிடம் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் நீ இந்த முடிவுக்கு வருவது நியாயமா மோகி? நான் உன்னுடைய தந்தை இல்லையா? நான் உயிரோடு இருப்பது உனக்கு மறந்து போய்விட்டதா அம்மா? சொல்லும் போதே அவருடைய குரல் கம்மி விட்டது. அப்படி சொல்லாதீங்க டாடி. சிறு வயது முதல் ஒவ்வொரு விஷயத்திலும் சுதந்திரமாக யோசித்து முடிவு செய்வதை நீங்கள் தான் எனக்கு கற்று தந்தீங்க. எதிராளியின் சுபாவம் நமக்கு ஒத்து வரவில்லை என்றால் ஒதுங்கி போக வேண்டுமே தவிர சண்டை போடுவது சரியில்லை. அதுதான் அந்த பிரச்சனைக்கு சரியான தீர்வு என்று சொல்லி கொடுத்தீங்க. அதுவே எனக்கு பழக்கமாகிவிட்டது. இப்பொழுதும் அதை தான் செய்தேன். குறைந்தபட்சம் என்னிடம் ஒரு வார்த்தையாவது சொல்லியிருக்கலாம் இல்லையா மோகி? அதனால் பிரயோஜனம் என்ன டாடி? நான் செய்யும் இந்த காரியம் உங்களுக்கு வேதனையை தரும் என்று எனக்கு தெரியும். ஆனால் இந்த விஷயத்தில் என்னால் எதுவும் செய்ய முடியாது. பிரச்சனை தீப்பிழம்பாய் மாறி தகித்து கொண்டு இருக்கும்போது என்னை நான் காப்பாற்றிக் கொள்ள அந்த இடத்தை விட்டு விலகிதானே ஆக வேண்டும். இப்பொழுது அதை தான் செய்தேன். தருணை நான் விருப்பப்பட்டு தான் திருமணம் செய்து கொண்டேன். இல்லை என்று மறுக்கவில்லை. இப்பொழுதும் அவனை நேசிக்கிறேன். ஆனால் சேர்ந்து வாழ்வதற்கு ஒருத்தருடைய அன்பு மட்டுமே போதாது. அன்பை கொடுப்பது பெறுவது இரண்டும் இருந்தால்தான் தாம்பத்தியம் சிறப்பாக இருக்கும். நான் உங்களிடம் வந்து இந்த விஷயங்களை முன்னாடியே சொல்லியிருந்தால் நன்றாக இருந்திருக்குமோ என்னவோ. ஆனால் மோகினி ஒரு நிமிடம் தாமதித்துவிட்டு சொன்னாள். என் மனதில் எவ்வளவு வேதனையாக இருந்தது என்றால் இந்த வேதனையை யாருடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று தோன்றவில்லை, உங்களிடம் கூட. அதற்காக உங்களை நான் வேற்று மனிதர் என்று ஒதுக்கிவிட்டதாக நினைக்காதீங்க. இது என்னுடைய தனி பிரச்சனை. இதற்கு நான் தான் தீர்வு காண வேண்டும் என்று தோன்றியது. நான் இப்படி தனியாக வந்துவிட்டதால் உறவினர்கள் ஏதாவது சொல்வார்களோ என்று நீங்கள். மோகினி வார்த்தையை முடிக்கும் முன் விஸ்வநாதன் சொன்னார். யாரோ எதுவோ சொல்வார்கள் என்பதை பற்றி நான் கவலைப்படவில்லை அம்மா. நான் உன்னை பற்றி தான் யோசிக்கிறேன். நீ எவ்வளவு வேதனையை அனுபவித்திருந்தால் இந்த முடிவுக்கு வந்திருப்பாய் என்று எண்ணி பார்க்கிறேன். Thanks daddy. நான் செய்தது தவறு இல்லை என்று நீங்கள் நினைத்தால் அதுவே எனக்கு போதும். அந்த தைரியத்துடன் என்னால் மறுபடியும் புதிதாக வாழ்க்கையை தொடங்க முடியும்.
நீயும் தருணும் ஒருமுறை மனம் விட்டு பேசி பார்த்தால். எல்லாம் முடிந்து விட்டது டாடி. இந்த பிரச்சனைக்கு தீர்வு நான் விலகி போவதுதான். அதை தான் செய்தேன். அனுவை ஹாஸ்டலில் விட்டுதான் ஆக வேண்டுமா மோகி? அவனுடைய எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்று தான் அப்படி செய்தேன் டாடி. தருணை விட்டு நான் விலகி வந்த விஷயம் இன்னைக்கு இல்லாவிட்டாலும் நாளைக்கு எல்லோருக்கும் தெரியதான் போகிறது. கணவனை விட்டு பிரிந்த ஒரு பெண் சுய முயற்சியுடன் புதிதாக வாழ்க்கையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்றால் எளிதாக நடக்கக்கூடிய விஷயமில்லை. குழந்தை என்னிடமிருந்தால் இந்த சமுதாயம் அந்த பிஞ்சு மனதில் எந்தவிதமான பாதிப்பை ஏற்படுத்துமோ தெரியாது. அதனால் தான் அவனை ஹாஸ்டலில் சேர்த்தேன். இது என்னுடைய வாழ்க்கை. என்னை பற்றி யார் என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை. கணவன் எப்படி இருந்தாலும் மனைவி பொறுத்து கொண்டுதான் போக வேண்டும் என்று பழங்கால சம்பிரதாயத்திற்கு என்னால் கட்டுப்பட முடியாது. குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் கணவன் மனைவி இருவரும் சில நியமங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டும். இருவரில் யார் அசிரத்தை செய்தாலும் அந்த வாழ்க்கை முழுமையாக இருக்காது. என்னை பற்றி கவலைப்படாதங்க டாடி, ப்ளீஸ். மோகினி இரு கரங்களையும் ஜோடித்தாள். அவள் விழிகளில் கிர்ரென்று நீர் சுழன்றது. அம்மா மோகி. சட்டென்று மகளின் தலைமீது கையை வைத்து ஆறுதலாக வருடிவிட்டார். இந்த விஷயத்தில் நான் வெறுமே பார்த்து கொண்டிருப்பதை தவிர வேறு எதுவும் செய்ய முடியாது என்று புரிந்துவிட்டது. கண்ணீரை துடைத்து கொண்டே சொன்னார். Thanks daddy. சிறு வயதில் நீங்கள் கையை பிடித்து கொண்டு எனக்கு நடக்க கற்றுக் கொடுத்தீங்க. அடியெடுத்து வைத்ததும் என் கையை விட்டு விட்டீங்க. முதல் தடவை கீழே விழுந்து அடிபட்டு கொண்டபோது பதற்றத்துடன் ஓடி வந்து காலுக்கு மருந்து தடவினீங்க. இரண்டாவது முறை விழுந்தபோது காயத்திற்கு கட்டு போட கற்றுத் தந்தீங்க. அதேபோல் இன்றும் என்னுடைய மனதில் ஏற்பட்ட காயத்துக்கு மருந்து போட்டு கொண்டிருக்கிறேன். அவ்வளவுதான். நீங்கள் இங்கே வர முன் என்னை வீட்டுக்கு திரும்பி அழைத்து வர சொல்லி மாமாவும் அத்தையும் உங்களை எந்த அளவிற்கு வற்புறுத்தி இருப்பார்களோ எனக்கு தெரியும். என் காரணமாக உங்களை வேதனை ஏற்படுத்துவது கஷ்டமாக தான் இருக்கிறது. ஆனால் என் முடிவை மாற்றிக்கொள்ளவும் முடியாது. தயவு செய்து என்னை புரிந்து கொள்ளுங்கள் டாடி. மோகினிக்கு அழுகை பொங்கிக் கொண்டு வந்தது. அம்மா மோகி, நீ தவறாக நினைக்கிறாய். யாரோ எதோ சொல்வார்கள் என்று நான் கவலைப்படவில்லை. நான் கவலைப்படுவது உன்னை பற்றி தான். கணவன், குழந்தை, மாமனார், மாமியார் என்று நிறைவான வாழ்க்கை அமைந்திருந்தும் நல்லபடியாக வாழ முடியாமல் இந்த இடைஞ்சலில் வாடுவானேன்? மோகினி மௌனமாக இருந்தாள். மேலும் அவரே சொன்னார். தனித்தன்மை படைத்த தம்பதிகள் அந்யோன்யமாக இருந்தால் சிறப்பான குடும்பத்தை உருவாக்க முடியும். பரஸ்பரம் ஒத்துப்போகவில்லை என்றால் விபரீதமான விளைவுகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கிறது. தருண் செய்யும் காரியத்தில் அவனுடைய பெற்றோர்களுக்கு கொஞ்சம் கூட விருப்பமில்லையம்மா. அது எனக்காக இல்லை டாடி. நான் அவர்கள் வீட்டுக்கு மருமகளாக போவதற்கு முன்பே அவர்களுக்கு நடுவில் இந்த பிரச்சனை இருந்து வந்தது. என் வருகையால் அந்த பிரச்சனை தீர்ந்து விட்டது என்று அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். மீண்டும் பழைய நிலைமை திரும்பிவிட்டது என்ற வேதனை அவர்களுக்கு. அவர்களுடைய வேதனையை என்னால் தீர்க்க முடியாது டாடி. அது போகட்டும் மோகினி, உன் மகனை பற்றி யோசித்தாயா? 3 வயது கூட நிரம்பாத குழந்தை ஏங்கி போய் விடுவானே என்னவோ.
நான் அடிக்கடி போய் பார்த்துக் கொள்கிறேன் டாடி. அந்த நிறுவனம் குழந்தை பராமரிப்பில் தனியாக கவனம் செலுத்தி வருகிறது. அணுவை போன்று நிறைய குழந்தைகள் அங்கே சிறப்பான முறையில் வளர்ந்து வருகிறார்கள். என்னை கேட்டால் குழந்தைகளுக்கு 3 வயது முடிந்ததும் இதே போன்ற நிறுவனத்தில் சேர்த்து விடுவது நல்லது. இந்த பந்தங்கள், உறவுகள் மனதனை சுதந்திரமாக செயல்பட விடாமல் சிறைப்படுத்திவிடும். மோகினியின் குரல் வெறுமையாக ஒலித்தது. விஸ்வநாதன் சட்டை பையிலிருந்து செக்கை எடுத்து மகளின் கையில் வைத்து மூடினார். வேண்டாம் டாடி. மோகினி காசோலையை தந்தையிடம் திருப்பி கொடுத்து விட்டாள். குறைந்தபட்சம் இந்த உதவியாவது என்னை செய்ய விடு மோகினி. வேண்டாம் டாடி. எனக்கு படிப்பு கற்று தந்தீங்க. எப்படியாவது என் வாழ்க்கைக்கு வழி தேடிக்கொள்ள என்னால் முடியும். தேவைப்பட்டால் கட்டாயம் உங்களிடம் கேட்கிறேன். அம்மா மோகினி. அவருடைய குரல் வேதனையுடன் ஒலித்தது. டாடி ப்ளீஸ், இந்த விஷயத்தை மேற்கொண்டு பேச வேண்டாம். ஏதாவது தேவை ஏற்பட்டால் ஃபோன் செய்கிறேன். நீங்கள் என்னை பற்றி கவலைப்படாதீங்க. மகள் இந்த பிரச்சனைக்கு நல்ல விதமாக தீர்வு காண்பாள் என்ற தைரியம் உங்களுக்கு இருந்தால் அது போதும் எனக்கு. உங்கள் மதிப்பு மரியாதைக்கு, நம் குடும்ப கௌரவத்திற்கு குறை ஏற்படும் விதமாக என்றாவது நடந்து கொண்டிருக்கிறேனா டாடி? இல்லை மோகினி, I am proud of you. நீங்கள் பெருமைப்பட்டு கொள்ளும் விதமாக நடந்து கொள்கிறேன். ஓகேவா? சரிம்மா. நேரமாகிவிட்டது டாடி, ஆஃபீஸுக்கு கிளம்ப வேண்டும். மோகினி வாட்சை பார்த்து கொண்டாள். இருவரும் பஸ்ஸில் புறப்பட்டார்கள். மோகினி நிறுவனத்திற்கு அருகிலிருந்த ஸ்டாப்பில் இறங்கிக் கொண்டாள். வெயிலில் நடந்து போய்க் கொண்டிருந்த மகளை பார்க்கும்போது விஸ்வநாதனின் கண்கள் ஈரமாயின. மோகி, really I am proud of you என்று நினைத்து கொண்டார். மகளின் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது என்ற வருத்தத்தை அவள் தன்னுடைய பிரச்சனையை துணிச்சலுடன் எதிர்கொள்கிறாள் என்ற எண்ணம் போக்கிவிட்டது.